அஸ்ஸலாமு அலைக்கும் ரிஷாத் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம் ஃபைஸ் பாய், சொல்லுங்கள்.
நேற்று ஒரு ரீல்ஸ் பார்த்துருந்தேன் உங்களுது, ஐஒய்பிஎல்னு ஒரு லீக் நடத்திருந்தீங்க.
சரி, ஆமாம்.
அதில் சேரணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது பாய்.
ஏன் ஏன் ஃபைஸ் பாய், என்ன பயம்?
அதில் குரான் வசனம் நம்ம ப மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொன்னோன்னு சொன்னீங்களே, அதுதான்.
சரி சரி, இது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை ஃபைஸ் பாய். நீங்கள் சிந்திச்சு பாருங்களேன், நம்ம எத்தனையோ தாவா பணிகள் பண்ணியிருக்கோமா இல்லையா? அல்லாவுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்னு தான் நம்ம நிறைய தாவா பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்,
அதில் ஏதாவது ஒரு வசனம் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா? சொல்லுங்கள் பார்ப்போம், ஏதாவது ஒன்று.
அல்லாவுக்கு இணை வச்சா அவங்களால ஒரு ஈயை கூட படைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ சூப்பர், நல்ல ஒரு வசனம் சொன்னீங்களா? அல்லாவுக்கு யார் இணை கற்பிக்கிறார்களோ அல்லாஹ் அந்த இணை கற்பிக்கக்கூடிய மக்களால் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது அல்லாஹ் தன் திருமறையில் சொல்கிறானா.
ம்,
இதுதான் போய் கேட்டேன். நீங்கள் மனப்பாடம்னு உடனே குரான் இதை சொன்னாலே போதும்.
இது கேட்டால் உள்ளே போயிடலாம் இன்ஷா அல்லா.
இதுதான் கேட் கீப்பர். கேட் கீப்பர்னா என்னென்னா உள்ளே வரத்துக்கு ஒரு அடிப்படை தகுதி. அதாவது உள்ளே வரக்கூடியவங்க ஒரு குரான் வசனத்தை அல்லாவுக்கு இணை கற்பிக்க கூடாதுன்ற வசனத்தை மனனம் செஞ்சுட்டு வரணும். உடனே நிறைய பேர் நினச்சிப்பாங்க நம்ம அரபி குரானை மனப்பாடம் பண்ணிட்டு வர சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, தமிழ் மூலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு என்ன தேவைன்னா அந்த உள்ளத்தை மாற்றக்கூடிய அந்த கருத்தை அவர் உள்ளத்தில் வச்சிருக்கணும், அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நம்மளுடைய செய்தியை தவிர மற்றபடி வந்து அவரை சிரமப்படுத்தணுன்றதுக்காக நம்ம இதை நடத்தலை. சரியா? ஸோ வரக்கூடிய மக்கள் நீங்கள் அல்லாஹ்வுடைய திருமறையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வசனத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்தை சொன்னால் கூட போதுமானது தான். கருத்தை சொன்னால் போதுமானது.
இன்ஷா அல்லா.
நீங்கள் அரபிலையும் சொல்லலாம், இல்லை தமிழ்லையும் சொல்லலாம். நீங்கள் இதை வந்து ரொம்ப சிரமமாக நீங்கள் நினைக்க வேணாம், ரொம்ப இலகு தான். இது வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வைக்கக்கூடிய விஷயத்தை தான் கேட்குறோம். புதுசாக புதுமையான விஷயத்தை எதையும் கேட்கல. இன்ஷால்லா ஈஸி தான்.
சின்ன கேள்வியாக தான் இன்ஷா அல்லா பாய்.
நீங்கள் கண்டிப்பாக இன்ஷால்லா கிரிக்கெட் வரீங்க.
அடுத்து ஒரு இன்னொரு டவுட் பாய், அந்த இப்போ நம்ம மேட்ச்சில் வின் பண்ணால் நீங்கள் கப் ஏதாச்சும் தருவீங்களா?
ஆமாம் பாய், இது நம்ம வந்து ஒரு ஆர்கனைஸ்டு டீமாக தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். ஏனோ தோணுன்னு வந்தவங்க போனவங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு மூன்று டீமாக பிரித்து ஒரு சின்ன டோர்னமெண்ட் மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அது போகிறவங்களுக்கு ரன்னர் கப்பு, வின்னர் கப்பு இதெல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ கப்பு கொடுக்குறோம், இதெல்லாம் விளையாடுறோம், இதெல்லாமே செகண்டரி. பிரைமரி திங் வந்து என்னென்னா நம்ம அல்லாஹ்வுடைய நினைவை அந்த இடத்துல கூறின மக்களாக இருக்கணும்.
இந்த.
அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்ட மக்களாக இருக்கணும். நபி வழியில் நடக்கக்கூடிய மக்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் தான் நம்ம இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா இதை பார்க்கக்கூடிய மக்கள் நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வந்து இதை எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் கீழே ஒரு கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம். இந்த கான்டாக்ட் நம்பரில் கீழே உங்கள் பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க அப்படின்றத நீங்கள் ஒரு மெசேஜாக போட்டு விட்டாலும் போதுமானது. இன்ஷால்லா உங்களை நம்ம டீமே கூப்பிடுவாங்க. இந்த மாத கடைசிக்குள்ளே ஒரு நாள் நடைபெறும். இதை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம டீம்லேருந்து எடுத்து சொல்லுவாங்க. இன்ஷால்லா இதை கேட்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமான மக்கள் இதில் இன்ஷால்லா வந்து கலந்துக்குவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.